அனைவருக்கும் வணக்கம்.
ட்ரெயின் சார். அஞ்சே அஞ்சே கால் அளவு.
அதாவது இன்று மிக சிறப்பாக இந்தியாவில் மிக மோசமான தகவல் ஆணையம் விருது வழங்கும் விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஆ, இங்கே தான்.
மிக சிறப்பாக ஏற்படுத்திய அனைத்து நிர்வாகிகளுக்கும் பத்து ரூபாய் இயக்கம் சார்பாகவும் இங்கு வருகை புரிந்த தலைவர்கள் சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது தகவல் பெறும் உரிமை சட்டம் நம்ம பார்த்தீங்கன்னா பிரதாப் குமார் முன்னாடி இருந்தார் ஆணையரா. அவர் பார்த்தீங்கன்னா சமூக ஆர்வலர் யார் ஆர்டிஐ போறாங்களோ அந்த சமூக ஆர்வலரை கைது செய்யணும் அப்படின்ற மாதிரிலாம் கொடுத்திருந்தாரு. அதை கண்டிச்சு நம்ம ஒரு முற்றுகை போராட்டம் வச்சிருந்தோம். அதுக்கப்புறம் நம்ம ஒரு எல்லாமே ஒன்றிணைந்து அமைப்பு தலைவர்கள் எல்லாமே நம்ம சார் தலைமையில மிக சிறப்பாக போராட்டம் நம்ம நடத்திருந்தோம் எக்மோர்ல தான்.
ஆ சார்.
அதுவும் சிறப்பாக வெற்றி அடைஞ்சிச்சு. அதுபோல எல்லாருமே ஒ- ஒன்றிணைந்து ஒற்றுமையாக பயணம் செய்ய என்னோட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Sir sir.
நன்றி.
வாழ்த்து வாழ்த்து சொல்றாரு. அடுத்தபடியாக நமது மாநில துணை பொதுச் செயலாளர் செல்வகுமாரை சுருக்கமாக பேசும்படி அழைக்கிறேன்.